தமிழ் மாதங்கள். தமிழ் மாதங்கள் மொத்தம் பன்னெண்டு மாதங்கள் இருக்கு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. அதுல முதல் மாதம் பார்த்தீங்கன்னா சித்திரை. சித்திரை மாதமானது முப்பத்தி ஒரு நாட்களை கொண்டது. சித்திரைன்னு ஏன் சொல்றாங்க, என்ன பேர், எதுக்கு இதை சொல்றாங்க சித்திரைன்னு? சீனா குளிர், வெயிலில் அந்த குளிருக்கு திரை போட்டு மறைப்பதால் சித்திரை எனப்படுகிறது. சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா சித்திரை மாசத்தில் குழந்தை பெற்றால் குடும்பம் சீரழியும். சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. பிள்ளையை தத்து கொடுத்தல், சித்திரையில வந்து குழந்தைங்களால வெயில் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஏன் இப்படி சொல்றாங்க சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்ற பழமொழி ஏன் வந்தது அப்படின்னா, சித்திரை மாதங்கள்ல பொதுவா சிவபெருமான் கோயில்கள் எல்லாம் ரதோற்சவம் நடக்கும். அந்த ரதோற்சவம் ஏன் நடந்தது அப்படின்னா, வயதானவர்கள், உடல் ஊனமுற்றோர், உடல்நிலை சரியில்லாதவர்களால கோவிலுக்கு வந்து போக முடியாது அப்படின்ற காரணத்தினால வந்து ரதோற்சவம் நடக்கும். சோ இப்ப நம்ம சித்திரை அப்பன் தெருவிலே எப்படி வந்தது? சிவபெருமான் வீதிகள்ல வந்து காட்சியளித்துக் கொண்டு வீதி உலா வருவார். அதை வந்து சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னு மாத்தி விட்டாங்க. சோ அதனால வந்து சித்திரை மாசத்துல வந்து சிவபெருமான் ரதோற்சவம் நடக்கிறதுனால சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்றது ஒரு தவறான வழக்கு சித்தரிக்கப்பட்டது. ஸோ இதனால வந்து சித்திரையில பிறந்தவங்களுக்குலாம் வந்து நல்லா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. சித்திரையில பிறந்தவங்க வந்து சீரோடும் சிறப்பாக வாழ்ந்திருக்காங்க. தெய்வீக அவதாரங்கள்லாம் சித்திரையில் நடந்துள்ளனு சில குறிப்புகள் கூறப்படுகின்றன. ஸோ சித்திரையில பிறந்தவர்களின் இயல்புகள்: அழகிய தோற்றம், அன்போடு பழகும் தன்மை, பேச்சு திறமை, ஆடம்பரத்துல பிரியம், தற்புகழ்ச்சியில் ஆர்வம், பொருள்களை பற்று ஆகியவை வந்து சித்திரை மாசத்துல பிறந்தவங்களோட குணாதிசயங்களா சொல்றாங்க.